சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் எங்கள் நல்வாழ்த்துக்கள் உங்கள் அனைத்து கோரிக்கைகளும் சாயப்பா நிறைவேற்றி தருவார் நல்லதையே எண்ணுவோம் நமக்கு நல்லதே நடக்கும் கேட்டதை எல்லாம் தரும் சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே இத்தனை நாளாய் கோடை வெயிலில் சிக்கிய பூவைப் போல் வாடி கிடந்த உன் வாழ்க்கையில் நிம்மதி வெற்றி சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலால் உன்னை சிலிர்க்க வைக்கப் போகிறது நீ தாண்டி வந்த கஷ்டங்களும் துயரங்களும் எல்லாம் இன்றோடு முடிய போகிறது எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உனக்கு இன்று முதல் நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது உன் பொறுமையும் நம்பிக்கையும் இழக்காமல் இத்தனை நாள் காத்திருந்தாய் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து குவிய போகிறது அதனால் உனக்கு கஷ்டம் வரும்போது உன்னை விட்டு தள்ளி நிற்கிறேன் என்று உன் மனதில் எழும் குழப்பங்களை தூக்கி எறி நீ என் உயிர் நான் எங்கே இருக்கிறேனோ அங்கு நீயும் இருக்கிறாய் என்றுமே இருப்பாய் என் உயிராய் இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் எல்லாம் ஒளிரும் என்றும் என் துணை ஜெயிக்க யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர்கள் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும் கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள் நல்லதையே செய்கின்ற நான் மட்டும் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலோ கவலையோ படாதே அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் போன்றவர்கள் இப்போது உள்ள மேன்மையில் இருந்து அவர்கள் கீழே தள்ளப்படுவார்கள் நீயோ விருச்சத்தில் போன்றவர் நீ ஆழ வேறூன்றி நிற்பாய் அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே எத்தனை வந்தாலும் சோர்ந்து போகாதே நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருச்சம் என்று சொல்லிக்கொள் அப்போது நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய் உன் மூலம் வருகின்ற நன்மை பலருக்கு பயனாக இருக்கும் நாம் இன்று கஷ்டப்படுவதை போலத்தான் நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவி போகிறார்கள் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய் அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய் இன்று நான் கஷ்டப்படுகிறேன் நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய் உனக்கு தவறு இழைத்தவர்களை பார்க்கும் போது நான் இவர்கள் தண்டனைகளுக்கு தயாராகிறார்கள் என்பதை தெளிவாக தெரிந்து அவர்களுக்காக பரிதாபப்படு இப்படி செய்யும் போது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய் இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை பணம் பொருள் பதவி அதிகாரம் உறவுகள் உடல்நிலை இது உனக்கு மட்டுமல்ல உலகில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும் உலகில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும் எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே ஒருவருக்கு சொந்தம் இந்த உலகில் என்றும் நிலையானது அன்பு மட்டுமே இவ்வுலகம் நேற்றும் இன்றும் என்றும் இயங்குவது அன்பினால் தான் அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்து யாரிடமும் பாராமுகம் பகைமை காட்டாதே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே எதுவும் நிரந்தரம் இல்லை இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு பணிந்து போக தெரிந்து கொள் தவறில்லை உறவுகளை வெறுக்காதே ஒரு நாள் நிச்சயம் விடியும் உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும் யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களோ இன்னை நெருங்கி நண்பர்களும் நீ நம்பிக்கையான உறவுகளும் கேளிக்கையாக நினைத்து ஏளனமாக பேசாதே நீ காண்பது அனைத்தும் மாயை இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை அது எதுவும் நிரந்தரம் இல்லை இந்த தருணத்தில் விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு தவறில்லை அவர்களை ஒதுக்கி பார்த்து ரசிக்க நினைக்காதே உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம் உனக்கும் எனக்கும் ஜென்ம புண்ணியம் இல்லை என்றால் வாழ்க்கைக்கு அர்த்தம் உனக்கு நான் குருவாக இருப்பதற்கும் அர்த்தம் இல்லாமல் போய்விடும் நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக அனைத்தும் மன்னிக்கப்பட்டு உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை என் பக்தனாக அடைந்திருக்கிறேன் கவலைப்படாதே நான் இருக்கிறேன் கலங்காதே உனக்கு நன்மை செய்ய நான் காத்திருக்கிறேன் நம்பிக்கையே இருக்கிறது நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்பா நான் இருக்கிறேன் இன்பத்தை கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தை கண்டு துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழக்கிக் கொள் மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை எதிர்த்து செயல்பட்டால் வெற்றி என்ற உணர்வை அடைவாய் உனக்கு வரும் கஷ்டமான காலத்திலும் உன் தோல்விகளிலும் நீ மனம் தளராது செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே நேர்மை உள்ளபூர்வமாகவும் செயல்படும் போது அஞ்சாதே எதையும் எதிர்த்து உனக்காக நான் துணை நிற்பேன் உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன் எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு நான் கைவிட மாட்டேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு உனக்கு என்றும் துணை இருப்பேன் நல்லதே நடக்கும் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவேன் உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன் உன்னோ உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகிறது நீ துயரத்தில் இருந்து விடுபட போகிறாய் வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன் உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது என் பொறுப்பு உனது வம்சாவளி நன்றாக செழிக்க போகிறது உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு தன்னம்பிக்கை நான் கொண்டே இரு நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருச்சமாக வளர்ந்து விட்டது அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில் அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புடன் இந்த சாயின் ஆசீர்வாதத்தில் வாழையை போல் குளிர் தலை தோங்கும் வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும் அந்த காலம் உன்னை தானே தேடி வரும் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் நிச்சயம் உன் வாழ்க்கை அர்த்தமுடையதாய் மாறும் என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் உனக்கு வழங்கி அருள்வேன் உன்னை விட்டு நான் இல்லை உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை நீ ஜெயமாக நல்ல வாழ்க்கை வாழப் போகிறாய் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் இதயத்தின் கருவறையில் உன்னை அரவணைத்து சுவப்பேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் And boom, the train shall not be late.